எவ்வளோ நேரம் எவ்வளோ வெயிட் பண்ணோம் நாங்கள் தளபதியை பார்க்க. நாங்கள் நல்லா பார்த்துட்டோம் தளபதியை. நாங்கள் எவ்வளோ நேரம் வரும், எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நாங்கள் பார்த்துன்னு இருந்தோமோ அது நல்லா எல்லாருக்குமே நல்ல ஒரு மரியாதை கொடுத்து கையை காட்டி போனார். ரொம்ப ரொம்ப நன்றி. தளபதி வாழ்க.
ஏன் கண்ணில் கலங்குது, என்னாச்சுக்கா?
நாங்களாம் ரொம்ப நாங்களும் பார்க்கணும். அப்போ பார்த்தது இப்போ வந்து இவர் அரசியல்ல வரணும்னா நிற்கிறன்ற போது அவரை பார்க்கறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ ஒரு பூரிப்பு, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு தளபதியை பார்த்ததுக்கு.
எப்படி இருக்காரு?
நாங்கள் இந்த பாசை வச்சுட்டு நாங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி கூட உள்ளே வரல. நாங்கள் எப்படியாச்சும் நாங்கள் இப்போ எப்படியோ முயற்சி பண்ணி வந்துட்டோம். நாங்கள் அழாத அழாத அழாத, பேசு பேசு. இந்த குழந்தை தளபதிக்கோசம் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இந்த தளபதியை பார்க்கணுன்ட்டு எவ்வளோ நேரம் சொல்லு சொல்லு.
தளபதி வாழ்க.
இல்லை, அவரை பார்த்துருக்கேன். நான் ஆல்ரெடி விக்ரவாண்டியில் போய் பார்த்துருக்கேன். பட் அப்போ ரொம்ப லாங்கில் பார்த்தோம். பார்த்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தொலைஞ்சிட்டோம். அடுத்த நாள் தான் நாங்கள் வீட்டுக்கே வந்தோம். இங்கே நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. வீட்டிலேருந்து வரும்போது கூட ரொம்ப டவுட்ஃபுல்லாக தான் வந்தோம். பார்ப்போமா என்னன்னு தெரியலன்ட்டு இங்கேயும் அலோவ் பண்ணலை. எப்படியாச்சும் ஆனால் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி போகலாம் ட்ரை தான் இது. அப்போ நிறைய எஃபர்ட் போட்டோம், அப்பயும் பார்க்க முடியல. பட் இன்றைக்கி நாங்கள் எஃபர்ட்லாம் பெருசாக போடல. ஆனால் வீட்டிலேருந்து வரும்போதே தோணுச்சு எப்படியா இன்றைக்கி நான் அவரை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியல, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எனக்கு என் ஃபேமிலி எல்லாரும் விட எனக்கு அவரை தான் பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னு எனக்கு தெரியாது. எனக்கு எவ்வளோ நான் அவர் நிறைய தடவை எல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். அப்படி பண்ணும்போது கூட அவரோட ஃபேஸ் பார்த்தா நான் அதை செய்ய மாட்டேன். அவரை பார்த்தா தெரியல எனக்கு அப்படி இருக்கும். அவருக்காக நம்ம இருக்கணும், நமக்கு அவருக்கு எதாவது அவரை வச்சு நம்ம தான் நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் எனக்கு வந்தேன்.
பக்கத்துலயே பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளமும் இருந்தது. நான் ரொம்ப அப்செட்டாக டவுனாக தான் வந்தேன். இன்றைக்கி அவரை பார்க்கும்போது என்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படியே கனவு மாதிரி இருக்குது அவரை பார்த்தது. நான் சொல்ல தெரியல, கடவுளை பார்த்தா எப்படி ஒருத்தவங்க எவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்களோ அந்த அளவுக்கு நான் ஹாப்பியாக இருக்கேன்.
பார்க்க எப்படி இருந்தார் கெட்டப்பு?
அவர் எப்பவுமே ரொம்ப அழகாக இருப்பார்.
எப்பயுமே இருக்கிற மாதிரி தான் இருந்தாரு.
அவர் மனசு மாதிரி அவர் அழகு தான்.
எப்பயுமே இருக்கிற மாதிரி தான் இருந்தாரு.
அவர் எப்பவுமே அப்படியே ஒரு மூன் மாதிரி இருப்பார், ஷைனிங், அவ்வளோதான்.
இருந்து அப்ப எல்லாரையும் ஒவ்வொரு முகத்தையும் பார்க்குற மாதிரியே பார்த்து எல்லாருக்குமே ஹாய் சொன்னாரு. எல்லாருக்கும் ஒன்றும் சொன்னார், லவ் you சொன்னாரு. எல்லாருக்கும் ஹார்ட்டு சொன்னாரு. எல்லாம் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கெல்லாம், ரொம்ப சந்தோஷம் அவரை பார்த்ததுக்கு.
நிறைய பேர் தளபதி வெளியே வரமாட்டாருலாம் சொல்றாங்க. இப்போ வந்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
இப்போ நாங்கள் சொல்றதுன்னா இப்போ பார்க்குறது எவ்வளோ ஒரு பூரிப்பு எங்களுக்கு. நாங்கள் அவர் சினிமாவில் பார்த்ததை விட இப்போ பார்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பூரிப்பு, ரொம்ப சந்தோஷம். இப்போ எவ்வளோ நெருக்கத்தில் நாங்கள் பார்த்துருக்குறோம், அது ரொம்ப சந்தோஷம். நாங்கள் உள்ளே வரவே முடியாது, பாசு காட்டி கூட உள்ளே வர முடியல எங்களால். நாங்கள் வெயிட் பண்ணி தான் இருந்தோம். அதுக்கப்புறம் எப்படியோ வந்துட்டோம். நாங்கள் வந்து இப்போ எவ்வளோ ஒரு ரொம்ப சந்தோஷம்.
நிறைய பேர் தளபதி தப்பா பேசுறாங்களா? அவங்களாம் என்ன தப்பா?
தளபதியை தப்பாக பேச வேண்டிய வேலையே இல்லைங்க. என்னத்துக்கு தப்பாக பேசணும்? அவர் என்ன பண்ணுறாரு? ஒன்றும் தப்பாக பேசுன்ற வேலையே கிடையாது. அவர் எல்லாருக்குமே நல்லது செய்ய தான் அவர் வந்திருக்காரு. அதனால் அவர் தப்பாக பேச வேண்டிய வேலையே இருக்காது.
2026 எப்படிக்கா?
ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். 2026 தளபதி வந்து எல்லாரோட வாழ்க்கையிலையும் எல்லாம் நல்லதே செய்வார். ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
இப்போ ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரும் அவ்வளோதானாங்களா?
அது நம்ம எது அதை மற்றவங்களால நம்ம சொல்ல முடியாது. தளபதி வருவார், தளபதி கட்டாயம் நிச்சயமாக வருவார்.
ஓட்டு போடுவீங்களா?
எங்க சைட்லலாம் 50 ஓட்டு இருக்கு. எங்க ஃபேமிலி சுத்தி சுத்தி 50 ஓட்டு இருக்கு. தளபதிக்கு தான் ஓட்டு. சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் எங்க வீட்டுல எவ்வளோ பேர் இருக்காங்க, தளபதிக்கு தான் ஓட்டு.
நிறைய பேர் கூத்தாடின்லாம் கிண்டல் பண்றாங்க.
கூத்தாடியா இருந்தாலும் என்ன, கூத்தாடின்றது எதுக்கு சொல்றாங்க? ஐயா எம்ஜிஆர் ஐயா வந்து அப்ப இருந்து அந்த கூத்தாடி வச்சுதான் எல்லாமே பேசியிருக்காங்க. அதை வச்சு கூத்தாடினா கூத்தாடிக்கெல்லாம் என்ன அர்த்தம் இருக்கு சொல்லுங்க? கூத்தாடி சொல்றவங்க சொல்லின்னு போட்டோம், அதை பத்தி ஒன்றும் இல்லை. எல்லாம் நல்லபடியாவே நடக்கும், நல்லபடியா வருவாங்க, வருவாரு தளபதி.
அந்த இஸ்லாம் கெட்டப்ல எப்படி இருந்தாரு?
வணக்கம். நல்லா இருந்தாரு அவர். அதை சொல்றாங்களே, எப்போதும் போல நல்லா இருந்தாரு. அந்த கேப் போட்டு இஸ்லாம் கெட்டப்ல வந்து இன்னும் நல்லாவே இருந்தார். முகம் நல்லா பிரைட்டா இருந்தது. அவர் வந்து எல்லாரையும் பொறுமையாக எல்லாரையும் சுத்தி பார்த்து எல்லாருக்கும் வணக்கம் வச்சுட்டு போனாரு. எல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அரசியல் தலைவரா மாறிட்டாரா?
அரசியல் தலைவராக அவர் மாறலை, அவர் மக்களுக்கு மக்களாக தான் இருக்கிறாரு. அவர் இன்னும் அரசியல் தலைவராக மாறினாலும் அவர் மக்களுக்கு தான் சேவை செய்வார், மக்களுக்கோசம் தான் இருப்பார். சரிங்களா? இதோட ரொம்ப ரொம்ப நன்றி.